பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வனப்பிரஸ்தம், சந்நியாசம், தர்மம், அர்த்தம், காமம், மோக்ஷம், அறம், பொருள், இன்பம், வீடு. இதை நாம நம்மளுடைய ரூட்ஸுக்கு போய் சனாதன தர்மத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறதையே நம்மளுடைய டெய்லி லைஃப் ஸ்டைலோட மேட்ச் பண்ணிக்க முடியுமா? முடியும். பண்றோமா? நம்ம கையில தான் இருக்கு. ஹாய், வணக்கம். வாழ்க்கை ரொம்ப அழகானதாக அமையட்டும். ஸோ பகவத்கீதா சாப்டர் த்ரீ கர்ம யோகால பதினாலு ஸ்லோகா பார்த்துட்டோம். And we are on fifteen shloka now. Let us see what it says. கர்ம பிரம்மோத்பவம் வித்தி பிரம்மாக்ஷர சமுத்பவம் தஸ்மாத் சர்வகதம் பிரம்மா நித்யம் யக்ஞே பிரதிஷ்டிதம். சரி, மீனிங் பார்க்கலாம். Meaning says that the duties of human beings are prescribed in the Vedas. The Vedas are direct manifestation of God himself, and therefore all pervading God is eternally present in the acts of sacrifice. Done. நான் இந்த உலகம், இந்த இயற்கை இயங்கிறதுக்கு, இந்த இயற்கையில ஒரு உயிரினமா இருக்கக்கூடிய நாம மனுஷங்க நம்மளுடைய வேலைகளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம். அந்த வேலைகள் என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். அந்த வேலைகள்ல ஆரம்பம் வந்து சாப்பாடுல பார்த்தோம். ரெண்டாவது இயற்கை வளங்கள் பாதுகாக்கிறது அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ மூணாவது என்ன அப்படின்னா வேலைகள், லைஃப் ஸ்டைல். வேலைகள் அப்படின்னாலே நம்ம லைஃப் ஸ்டைலோட இங்க அட்டாச் பண்ணிக்கலாம். ஒரு மனுஷனுடைய லைஃப் ஸ்டைல் என்ன, மனுஷனா பிறந்துட்டோம் அப்படின்னா மனுஷங்களுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கணும், என்னவா இருக்கணும்னு இல்லை. We need to be very clear on this. என்னவா இருக்கணும் அப்படிங்கிறத வந்து இங்க சொல்லல. பகவத்கீதால, ஸ்ரீமத் பகவத்கீதால பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்லி இருக்கிற ஸ்டாண்ட் பாயிண்ட் வந்து என்னவா இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை, எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது. அந்த மாதிரி மனுஷனா பிறந்த நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் இயற்கையை சார்ந்த ஒரு லைஃபா இருக்கும்போது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வேதத்துல சொல்லியிருக்கு. அண்ட் வேதம் is manifestation of God அப்படின்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, written scripture, history, archaeology, research அது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா ஒன் பாயிண்ட் ஆஃப் டைம்ல தான் நம்மளுடைய எண்ணங்களை வந்து எழுத்து வடிவத்துல கொண்டு வர்றது அப்படிங்கிறது வந்திருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி வேதங்கள் இருந்திருக்கு அப்படின்னா ஃபார் தௌசண்ட்ஸ் ஆஃப் இயர்ஸ் இந்த வேதம் வந்து கேள்வி ஞானம் எப்படி வந்து சூப்பரா, அதாவது விடிய காலத்தால கேட்ட ஒரு பாட்டு வந்து நாலு ஃபுல்லா நம்ம காதுல வந்து ஓடிக்கிட்டே இருக்கும்ல. அதனால வேத ஆவர்த்தி பண்றவங்கெல்லாம் பிரம்ம முகூர்த்த வேளையில விடிய காலத்தால பண்ணுவாங்க. விடிய காலத்தால ஒருத்தர் ஏதோ ஒரு விஷயம் நம்ம காதுல விழுந்துடுச்சு, கண்டினியூஸா விழுந்துடுச்சு அப்படின்னா நாள் ஃபுல்லா அது நம்ம காதுல ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ வேதம் எழுத்து வடிவம் வரத்துக்கு முன்னாடியே வண்டர்ஃபுல் ட்ரெஷர் ஆஃப் நாலேஜ் வந்து வாயால சொல்லி காதால கேட்டு, வாயால சொல்லி காதால கேட்டு, வாயால சொல்லி காதால கேட்டு பல ஜென்ரேஷன்ஸ், தௌசண்ட்ஸ் ஆஃப் இயர்ஸுக்கு இந்த நாலேஜ் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் தான் ஒரு கட்டத்தில் evolution of life style ஒரு எவல்யூஷன் ஆஃப் டெக்னாலஜி என்ன வேணா சொல்லலாம், எண்ணங்கள் எழுத்துக்களாக பதிப்பிடப்பட்டன. ஸோ இதுக்கு என்ன சோர்ஸ்? யாரோ சொல்லி தானே கேட்டிருக்கணும். என்ன எழுத்துனா சரிப்பா கூகுளில் இருக்கு, விக்கிபீடியாவில் இருக்கு, பிரிண்டட் டெக்ஸ்டாக இருக்கு, நம்ம வந்து படிச்சிருக்கோம், எழுத்து வடிவம் இருக்கிறதுனால அது நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு வித ஒரு விஷயம் வந்து கல்வெட்டாவோ பானையில எழுதினதோ ஏதோ ஒரு விதத்துல when it is in a printed form அது வந்து நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. பிரிண்டட் ஃபார்ம்ல இல்ல, யாரோ ஒருத்தர் சொல்லி தான் நம்ம கேட்கிறோம் அப்படிங்கும்போது ஆல்வேஸ் there starting பாயிண்ட்ல there must be a person, there must be a soul, there must be a source of voice through which it has come. அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து என்ன, அது வந்து என்ன அப்படின்னா ஒரு கட்டத்தில் எழுத்து வடிவமே இல்லைன்னா எழுத்து வடிவம் வரத்துக்கு பல ஆயிரக்கணக்கான வருஷங்கள் பல ஆயிரக்கணக்கான வருஷங்கள் முன்னாடி அது வந்து it has been the knowledge has been transmitted through சொல்றது கேட்கறது சொல்றது கேட்கறது அப்படிங்கிற பட்சத்துல ஆரம்ப காலத்துல முத முதல்ல அது எங்கேருந்து வந்தது அப்படின்னா தான் மகாவிஷ்ணு பெருமாள் அவருடைய நாபிக்கமலம் பிரம்மா அங்கேருந்து வந்தது. ஸோ இன் ஷார்ட் கடவுள்கிட்டேருந்து வந்தது அப்படிங்கக்கூடிய ஒரு பாயிண்ட் தான் இங்கே சொல்லியிருக்கு. கடவுள்கிட்டேருந்து தான் அந்த வேதம் வந்திருக்கு. அந்த வேதத்துல ஒரு மனுஷன் என்ன பண்ணணும்னு இல்லை, எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது இருக்கு. இதை வந்து நம்ம சனாதன தர்மத்துடைய ஸ்டாண்ட் பாயிண்ட்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா வர்ணாசிரமம் இல்லை. வர்ணாசிரமம் is a classification. வர்ணாசிரமம் இல்லாம நிறைய ஆசிரமங்கள் இருக்கு. அதுல ஒரு ஆசிரமம் தான் வந்து ஒரு ஹியூமன் பீயிங்குடைய லைஃப் ஸ்டைல் வந்து முதல்ல பால்யமா இருக்கும், குழந்தையா இருக்கும், அதுக்கப்புறம் பிரம்மச்சரியமா இருக்கும், அதுக்கப்புறம் கிரகஸ்தனா இருக்கும், அதுக்கப்புறம் வனப்பிரஸ்தனா இருக்கும், அதுக்கப்புறம் சந்நியாசமா இருக்கும். பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வனப்பிரஸ்தம், சந்நியாசம். இது இது வந்து அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கணும் அப்படின்னு. பிரம்மச்சாரியா இருக்கும்போது ஆஞ்சநேயர் மாதிரி இருக்கணும், கிரகஸ்தனா இருக்கும்போது ஸ்ரீராமன் மாதிரி இருக்கணும், அதுக்கப்புறம் வனப்பிரஸ்தன் is nothing but exploring. அந்த இப்பெல்லாம் மிட் லைஃப் கிரைசிஸ்னு எல்லாருக்கும் வருது இல்லை, இந்த மிட் லைஃப் கிரைசிஸ் வந்து நம்ம சனாதன தர்மத்துல வந்து வனப்பிரஸ்தம் அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் நம்மளால இப்போதைக்கு சாமானியனோட கண்ணோட்டத்துல பார்க்க முடியும். Because ஏன் அப்படின்னா கிரகஸ்தாசிரம தர்மங்கள், ஹவுஸ் ஹோல்டு டியூட்டிஸை முடிச்சதுக்கு அப்புறம் தான் ஒரு மனுஷன் வந்து கெட்டிங் இன் டு வானப்பிரஸ்தம். வானப்பிரஸ்தம் is all about searching himself, searching for God and all those things. And அந்த ஸ்பார்க் கிடைச்சதுக்கு அப்புறம் அவனுடைய வாழ்க்கை சந்நியாசத்துல முடியுது அப்படின்னு இருக்கு. ஸோ கிரகஸ்தர்களும் அடுத்த கட்டம் வானப்பிரஸ்தர்களாகி அதுக்கப்புறம் சன்னியாசிகள் ஆகலாம். So this is the life style. பிரம்ம பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வனப்பிரஸ்தம், சந்நியாசம். இதையே பார்த்தோம் அப்படின்னா அந்த அந்த ஸ்டேஜஸுக்கு ஏற்ற மாதிரி தர்மம், அர்த்தம், காமம், மோக்ஷம் அப்படின்னு சொல்றோம். ஸோ தர்மம் is nothing but the basic human traits through which we operate as a human. அதுக்கு அடுத்தது அர்த்தம். அர்த்தம் அப்படின்னாலே வெல்த், மீனிங் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். கிரகஸ்தாசிரமத்துல இருக்கிறவங்க இவென்ச்சுவலி இப்போ பிரம்மச்சரியத்துல இருக்கிறவங்க வந்து தர்மத்தை கடைப்பிடிக்கணும், அந்த பிரின்சிபல்ஸை ஃபாலோ பண்ணணும். ஆஞ்சநேயர் சொல்றோம், நிறைய பிரம்மச்சாரிகள் இன்னும் இருந்துட்டு தான் இருக்காங்க. So they have their own set of principles இல்ல, அந்த பிரின்சிபல்ஸ். அதுக்கடுத்து கிரகஸ்தம் அப்படிங்கும்போது we have attach to household responsibilities. அப்போ வந்து நிறைய காசு அப்படிங்கக்கூடிய பொருள் தேடல்ல தான் இருப்போம். அதுக்கு அடுத்தது தர்மம், அர்த்தம், காமம். Yes, desire is a part of human life. எல்லாத்துக்குமே காமம் அப்படின்னாலே நம்ம எல்லாருமே இப்ப காமம் அப்படின்னு தான் நினைக்கிறோம். ஆனா பேசிக் ஆசை அப்படிங்கிறது தான் நம்ம இங்கே காமம் அப்படின்னு சொல்றோம். ஒன்ஸ் ஆல் these உடம்பு சார்ந்த விஷயங்கள், மனசு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் முதிர்ந்த உடனே, முடி முடிச்ச உடனே இல்லை, நம்ம வயசு ஆக ஆக பக்குவம் ஆகுங்கிற மாதிரி ஒரு கட்டத்துல நம்ம வந்து சந்நியாசத்தை நோக்கி போவோம். அதுதான் சந்நியாசம், மோட்சம் அப்படின்னு. இதுதான் நம்மளுடைய வள்ளுவர், திருவள்ளுவர் அவர் வந்து அறம், பொருள், இன்பம், வீடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த வீடு வந்து திருக்குறள்ல இருக்கா இல்லையா, தேவையா தேவையில்லையாங்கிறதெல்லாம் நிறைய பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் இருக்கு, நம்ம அதுக்குள்ள போகல. ஸோ தர்ம, அர்த்த, காம, மோக்ஷம் அப்படின்னு சொல்லியிருக்கிறது தான் அறம், பொருள், இன்பம், வீடுன்னு சொல்லியிருக்கு. இதை பண்ணக்கூடிய லைஃப் ஸ்டைல், இதை ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய லைஃப் ஸ்டைல் வந்து பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வனப்பிரஸ்தம், சந்நியாசம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த இதை பத்தி இன்னும் டீட்டெயிலா ஆக்டிவிட்டிஸ் எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும், என்ன எல்லாம் பண்ணணும். சி கர்ம காண்ட வேத பாகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, ஞான காண்ட வேத பாகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஸோ இதை எப்படி பண்ணணும், என்ன மனநிலையில பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே வேதத்துல சொல்லியிருக்கு. அதனால இறைவன் வழி வந்த ஒரு விஷயம் இருக்கிறதுனால அதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னா நாம பண்ணக்கூடிய ஒவ்வொரு செயல்லையும் கடவுளின் தன்மை இருக்கு. அந்த மாதிரி நம்ம நம்மளுடைய வாழ்க்கையை மாத்திக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகால, பிப்டீன்த் ஸ்லோகால சொல்லியிருக்கு. இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா பிரம்மச்சரியம் இருக்காங்களா அப்படின்னா எத்தனையோ பேர் வந்து ஃபிட்னஸ் ஃப்ரீக்கா பயங்கரமா நோ ஃபேப், சீமன் ரிட்டன்ஷன் பயங்கரமா பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ வெஸ்டர்ன்லேருந்து நமக்கு நிறைய ஐடியாஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. கிரகஸ்தம், பொருள், ஃபேமிலிக்காக நான் இதை பண்றேன் அதை பண்றேன் நம்ம இருக்கோம். வானப்பிரஸ்தம் இன்னும் அடுத்த level of mid life crisis, இந்த hierarchy of Maslow's hierarchy of pyramid பார்த்தீங்க அப்படின்னாலே இவென்ச்சுவலி ஒரு கட்டத்துக்கு மேல மனுஷன் வந்து தன்னை அறியும் தேடல்ல இறங்கிடுவான். அது வந்து மனிதனுடைய மென்டல் எவல்யூஷனுடைய ஒரு ஸ்டேஜ் தான் நம்ம வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டியை நோக்கி போறது அப்படிங்கிறது. ஸோ இது எல்லாமே அன்ஸ்ட்ரக்சர்டா இப்ப நிறைய பேர் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வெஸ்டர்ன் பாட் அவுட் ஐடியாஸா நிறைய பேர் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இது எல்லாமே பகவத்கீதையிலையும் சனாதன தர்மத்திலையும் சொல்லி இருக்கு அப்படிங்கிறத இந்த ஸ்லோகம் மூலமா நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. That's it in fifteenth shloka. So ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னா தர்ம பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வனப்பிரஸ்தம், சந்நியாசம், தர்மம், அர்த்தம், காமம், மோக்ஷம், அறம், பொருள், இன்பம், வீடு. இதை நாம நம்மளுடைய ரூட்ஸுக்கு போய் சனாதன தர்மத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறதையே நம்மளுடைய டெய்லி லைஃப் ஸ்டைலோட மேட்ச் பண்ணிக்க முடியுமா? முடியும். பண்றோமா? நம்ம கையில தான் இருக்கு. அடுத்து அடுத்த வீடியோல பார்ப்போம். பபாய்.